Bhagyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கணேஷ் வந்து அமிர்தாவை ஒரு இடத்துல கிட்னாப் பண்ணி வச்சிட்டு இருக்காங்க. கணேஷ் கிட்ட வந்து அமிர்தா பயங்கரமாக புலம்புறாங்க. தயவு செஞ்சு என்னை விட்டுடு, என்னுடைய புருஷன்கிட்ட என்னை எடுத்துட்டு போயிட்டு விடு கணேஷ், ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவமாலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம கணேஷ் வந்து இந்த பேரை என்கிட்ட சொல்லாத, எதுக்காக இந்த பேரை என்கிட்ட சொல்ற, தயவு செஞ்சு இந்த பேரை கேட்டாவே எனக்கு கோவமா வர்றது, நீ மறுபடியும் மறுபடியும் எழில் கிட்ட போகணும்னு நீ முடிவு பண்ணினா அவனுடைய பணத்தை தான் நீ பார்க்க போகணும், அவனை நான் கொண்டுடுவேன் அமிர்தா, நீ வந்து என் கூட சேர்ந்து வாழணும், நம்ம குடும்பமா சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும், இதுதான் என்னுடைய ஆசை, அந்த ஆசைக்கு ஏற்ற மாதிரி நீ நடந்துக்கணும், அதை விட்டுட்டு என் புருஷன் எழில் தான், நான் எழில் கூட தான் சேர்ந்து வாழுவேன் அப்படி இப்படி நல்லா சொன்னீங்கன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்றது எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அமிர்தம் வந்து ப்ளீஸ் தயவு செஞ்சு அவரை எதுவும் பண்ணிடாத, நான் பண்ண தப்புக்கு அவருக்கு எதுக்காக நீ தண்டனை கொடுக்குற, அவருக்கு நீ தண்டனைலாம் கொடுக்காத, எதா இருந்தாலும் அதை நான் மீன் பண்ணிக்கிறேன், நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அமிர்தா. இப்போ அமிர்தாவை எழில் எப்படி காப்பாற்ற போறாங்கங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.